ஆமென். ஹல்லேலூயா. ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிப்போம்.
பின்னும் கர்த்தருடைய அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாயிருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய்.
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி,
கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக.
ஹல்லேலூயா. அடுத்த வசனத்துல நம்ம தொடர்ந்து வாசிக்கும் பொழுது பதிமூணாவது வசனம் சொல்லுகிறது, நீர் என்னை காண்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆகாரை குறித்து நமக்கு நிறைய காரியங்கள் தெரியும். ஹல்லேலூயா. ஆகார் சாராளுடைய அடிமை பெண். ஹல்லேலூயா. சாராள் திருமணம் பண்ணி கொடுக்கும் பொழுது சாராளோடு சாராளுக்கு பணிவிடை செய்யும்படியாக வந்தவள் தான் யாரு? ஆகார். ஹல்லேலூயா. அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், சாராளுக்கு பிள்ளை இல்லாத இருந்தது. அந்த பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதே சாராள் தான் என்ன செய்யறாங்க, தன் கணவனிடத்துல சொல்றாங்க. என்ன பாரு, இரண்டாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிங்களேன்.
சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறா என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், என் அடிமை பெண்ணோடு சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள்.
ம்
சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான்.
ஹல்லேலூயா. ஆகார ஆபிரகாமுக்கு கொடுத்தது யாருங்க? சாராள். ஹல்லேலூயா. இவளை வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இவளோடு கூட இவள் நிமித்தமாக என் வீடு கட்டப்படும்னு சொல்லி கொடுத்தது யாருங்க? சாராள். அதே சாராள் என்ன செய்யறாங்க அப்படின்னும் பொழுது ஐந்தாவது வசனம், அப்பொழுது சாராய் ஆபிரகாமை நோக்கி,
அப்பொழுது சாராய் ஆபிரகாமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும். என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன். அவள் தன் கர்ப்பவதியைக் கண்டு என்னை அற்பமாய் எண்ணுகிறாள். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுநின்று நியாயம் தீர்ப்பாராக என்றாள்.
ஹல்லேலூயா. கொடுக்கறது அவதான், இப்ப வேணாம் துரத்தி விடுங்கன்னு சொல்றது யாரு? அவதான். ஹல்லேலூயா. அதுக்கு ஆபிரகாம் சொல்றாரு, அவ உன் கையில தானே இருக்கா, உனக்கு இஷ்டமானபடி நீ என்ன செஞ்சுக்க, அவளுக்கு செய்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். ஹல்லேலூயா. அந்த இடத்துல ஆகாருடைய நிலைமை என்னவா இருக்குன்னா, தேவைக்கு பயன்படுகிற ஒரு பொருளாதான் அந்த இடத்துல என்ன பண்றாங்க, ஆபிரகாமும் சரி சாராளும் வச்சுக்கிறாங்க. ஹல்லேலூயா. அவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல பாருங்க, ஆகார் அந்த அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டார் அப்படின்னா, இந்த அங்கலாய்ப்புக்குன்றது நிறைய வார்த்தையை குறிக்குது. ஏக்கம், வேதனை, பெருமூச்சு, அழுக, கண்ணீர், என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு காரியம், துக்கம், மனநல பாதிப்பு, எல்லாவற்றிற்கும் ஒரே பேர் தான் அங்கலாய்ப்பு. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. வேலைக்காரியா இருந்தா அவளை என்ன செய்யறான், அவன் மனைவின்ற ஸ்தானத்தை கொடுக்குறான். அந்த இடத்துல வந்ததுக்கு அப்புறம் அவ என்ன செய்யறா, அவளுடைய சின்ன குணம், அவள் கர்ப்பமாயிட்டேன்னு சொல்லி கொஞ்சம் பெருமைப்படுறா. பெருமைப்பட்டதுனால சாராள் என்ன செய்யறா, ஆகார் அந்த இடத்துல இருந்து என்ன செய்யறா? விலக்குகிறாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவ பாருங்க, அவ கேட்கிறா, அடுத்து என்ன செய்யறா? அவ வனாந்தரத்துக்கு என்ன செய்யறா? ஓடி வரா. இது எட்டாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆ.
சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போ வருகிறாய்?
எங்கே இருந்து வருகிறாய்? ஹல்லேலூயா. அவ பாருங்க, சாராய் அவளை கடினமா நடத்துனதுனால அவ ஓடி வரலாம். ஓடி வரும் பொழுது அந்த இடத்துல ஏழாவது வசனம், சூருக்கு போகிற நீரூற்றண்டையில அவ என்ன செய்யறா? உட்காந்துருக்கா. அந்த பாருங்க, வனாந்தரத்துல அவ உட்காந்துருக்கா. அங்க ஒரு நீரூற்று. ஹல்லேலூயா. அதுதான் கர்த்தர். ஹல்லேலூயா. அந்த இடம் சொல்லப்பட்டிருக்கிறது, சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில். ஹல்லேலூயா. வனாந்தரத்தில் சூருக்கு போகிற வழி அருகே. ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கை வனாந்தரமா இருக்கிறான், அந்த இடத்துல கர்த்தர் ஒரு நீரூற்றை உண்டாக்குவார். ஹல்லேலூயா. ஆகாருடைய வாழ்க்கை வனாந்தரமா இருந்துச்சு. என்ன செய்யறதுனே தெரியல, என்ன பண்ண போறோம் அடுத்த ஸ்டெப்னு தெரியல. ஆனால் கர்த்தர் அவளை கண்ணோக்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா தெரிஞ்சுக்கங்க, உலகத்துல யார் மறந்தாலும் அவர் மறக்காதவராய் இருக்கிறார். ஆமென். உலகத்துல யாரு கைவிட்டாலும் அவர் கைவிடாதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல ஆண்டவர் கர்த்தர் அவளை வந்து குற்றப்படுத்தல. நீ ஏன் போய் சாரால வந்து ரொம்ப அற்பமா என்னென்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்கவே இல்லை. அவர் என்ன சொல்றாரு பாருங்க அந்த இடத்துல, எட்டாவது வசனம்.
சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார்.
ம்
அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள்.
ம்
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு என்றார்.
அவள் கையின் கீழ் என்ன செய்ய அப்படின்னு யாரு சொல்றதுங்க?
அடங்கி இரு என்றார்.
அந்த இடத்துல சொல்ற பொழுது நீங்களும் நானுமா இருந்தா என்ன செய்ய, நான்லாம் அதெல்லாம் என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன்.
கர்த்தருடைய தூதன்.
நான் ஏன் போகணும்னு கேட்டிருப்போம். அவங்க தான் என்னை இப்படி கொடுமைப்படுத்துறாங்களே, என்னை கொடுமையா நடத்துறாங்களேன்னு சொல்லி கேட்டிருப்போம். ஆனா ஆகார் உடனே என்ன செய்யறாங்க? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாம் மாத்திரம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில ஈசாக்க பலி கொடுக்கிறதற்கு, ஆகாரும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாள். ஹல்லேலூயா. அதனாலதான் அடுத்த இடத்துல அவர் சொல்றா, வாசிங்க. பின்னும் கர்த்தருடைய தூதனானவன் அவரை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், உன் கும் நீ என்ன செய்வாய், ஒரு குமாரனை பெறுவாய்.
இன்னும் உன் சந்ததியை
கர்த்தர் என்ன செய்றார்? உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு என்ன செய்யற நீ? பாருங்க, கர்த்தருடைய தூதன் அந்த இடத்துல அவளோட பேசுறார், அவளை பலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகார் கர்த்தருடைய தூதனுடைய சத்தத்தை கேட்டாளா? அந்த அப்ப அப்ப அவ காது என்ன செய்யப்பட்டிருந்தது? திறந்திருந்துச்சு. அவ காது என்ன செய்யப்பட்டிருந்தது? திறக்கப்பட்டிருந்தது. ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக வேளையில கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா அவர் பேசுகிற சத்தத்தை நம்ம கேட்கிறோமா? இந்த இடத்துல அந்த அம்மா வயித்துல குழந்தை இருக்கு, ஒடியாந்துட்டாங்க, நீ வனாந்திரத்துக்கு ஒடியாந்துட்டாங்க, எனக்கு வேணாம், இவங்களும் என்ன கடினமா நடத்துறாங்க, ஆபிரகாமும் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு அங்கலாய்ப்போட அந்த அம்மா மனம் பேதலிச்சு போய் அந்த இடத்துக்கு வராங்க. அந்த இடத்துக்கு வந்தோன்னே கர்த்தருடைய தூதனுடைய வார்த்தை அவளை தேற்றுகிறது. ஹல்லேலூயா. அவ என்ன நினைச்சிருப்பா? அவ்வளவுதான், இந்த இந்த குழந்தை என்ன ஆயிடும், அவ்வளவுதான், அபார்ட் பண்ணிடலாம், அவ்வளவுதான், ஒன்றும் ஆகாது, இந்த குழந்தை வளராது, யாருமே நமக்கு இல்லையே, இப்ப வனாந்தரத்துல வந்து உட்காந்துருக்கோமே நினைக்கிறா. ஆனா கர்த்தர் அவளோடு கூட பேசுகிறார், ஆவியானவர் அவளோடு இடைப்படுகிறார். உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா. சந்ததியே இல்லாம போயிடும் நினைச்ச அவளுக்கு கர்த்தர் என்ன செய்யறாங்க? சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் அடுத்த வசனத்துல அவள் சொல்றா, பதிமூணாவது வசனத்துல, அப்பொழுது அவள்
என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள்.
ம் ஹல்லேலூயா, என்னை நீர் காண்கிற தேவனாயிருக்கிறீர். ஹல்லேலூயா. நான் எங்க இருக்கிறேன்றது எனக்கு இந்த திருமணம் பண்ணிட்டு என்ன செய்யல, அந்த ஆபிரகாம் அறியல. என்ன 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 செய்யறேன், என்னை போய் நீ அடிமை பெண்ணா இருக்கிற, நீ வந்து நான் சொல்றதை கேட்கணும் வலுக்கட்டாயமா தெரியல. சாராள் அந்த இடத்துல என்ன செய்யல, இவளை காணாமேன்னு தேடல, எங்க ஓடி போனா நினைக்கல. ஆனால் கர்த்தர் அவளை கண்ணோக்கி பார்த்தார். ஹல்லேலூயா. அவள் அங்கலாய்ப்பை கேட்டார். ஹல்லேலூயா. அந்த இதய துடிப்பை கண்டறிந்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில அநேக அங்கலாய்ப்புகள் இருக்கலாம். இந்த பிரச்சனை இப்படி இருக்கு, அந்த பிரச்சனை இப்படி இருக்கு, இந்த சூழ்நிலை அப்படி இருக்கு, அந்த சூழ்நிலை இப்படி இருக்கு, இதுக்கு என்ன பண்றது, அதுக்கு என்ன பண்றது, இப்படியெல்லாம் ஒரு போராட்டம், யாரும் நம்மளை இப்படி நிறைய காரியங்கள் இருக்கலாம். ஆனா நல்லா தெரிஞ்சுக்கங்க, உலகமும் உறவுகளும் மறந்தாலும் அவர் நம்மை மறக்காதவர். ஹல்லேலூயா. நம் நினைவுகளை கூட அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? நம்ம பெருமூச்சின் சத்தத்தை அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம கண்ணீர் துளி அவர் என்ன செய்றார்? தோல் பையில சேர்த்து வைத்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை கைவிடாதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய அரணும் கோட்டையுமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல ஒரு கட்டளையை அவர் கொடுக்கிறார், நீ திரும்பி உன் நாச்சியார் அண்டைக்கு போய் என்ன செய்ய, அடங்கி இரு. ஹல்லேலூயா. வசனத்திற்கு நீங்க அடங்கி இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கை நீரூற்றா மாறும். ஹல்லேலூயா. வசனத்திற்கு நீங்க அடங்கி இருக்கும் பொழுது உங்க அங்கலாய்ப்பின் சத்தத்தை கர்த்தர் கேட்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதற்கு அடங்கி இருக்கும் பொழுதுங்க? வசனத்திற்கு நீங்க அடங்கி இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? நம்முடைய அங்கலாய்ப்பை கேட்பார். அங்கலாய்க்கிறவங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறுறாங்கன்றா. தடுமாறுகிற வேளையில கர்த்தருடைய கரம் நம்மை தாங்கும். ஹல்லேலூயா. நம்ம சொல்லுவோம், யாரும் என்னை பார்க்கல, நான் எங்க இருக்கிறேன்னு என்னை அறியலை, எனக்கு குழந்தை கொடுத்தவனும் பார்க்கல, என்னை சேர்த்து வச்சவளும் பார்க்கல, யாரும் என்னை தேடலை, ஆனா அவர் என்னை தேடி வந்தார். ஹல்லேலூயா. ஆகாரின் தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வேளையில கூட கண்களை மூடி கர்த்தரை நோக்கி சொல்லுவோம், நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன் அப்பா. சொல்லுவோமா, நீர் என்னை காண்கிற தேவன் அப்பா. சோத்திர வனாந்தரத்துல ஒரு நீரூற்ற உண்டு பண்ணி அப்பா, வயிற்றிலே ஆண்டவரே குழந்தையோடு இருந்த ஆகாரை தேற்றினீரே ஆண்டவரே, ஆகாரை தேற்றினீரே அப்பா, ஆகாரை பலப்படுத்தினீரேப்பா, ஆகாருக்கு சகாயம் பண்ணினீரே ராஜா, ஆகாரை தூக்கி எடுத்தீரேப்பா, ஆகாரை ஆண்டவரே எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி விடுதலை ஆக்கினீரே ராஜா, நான் இருக்கிறேன் என்று சொன்னீரேப்பா, ஆகாருடைய கரங்களை பிடித்து பலப்படுத்தினீரே அப்பா. இதோ இந்த காரியம், இந்த வயிற்றுல இருக்க குழந்தை இதோ வளருமா வளராதா, பெற்றெடுக்க முடியுமா முடியாதான்னு சொல்லி அங்கலாய்க்கிற வேளையில அவனை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னீங்களே ராஜா. நீர் என்னை காண்கிற தேவன். இந்த உலகத்துல யார் நம்மளோடு கூட வரலனாலும் அவர் வருவாருங்க. அவர் வருகிற தேவனாயிருக்கிறார். அவர் வருகிற தேவனாயிருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? இதோ ஆகாரின் தேவன் என்னுடைய தேவனாயிருக்கிறார். ஆகாருக்கு யாரும் கிடையாது, ஆகாருக்கு யாரும் கிடையாது. ஒரு அடிமை பெண், அனாதையாக்கப்பட்டவள், இதோ வேலை செய்கிறவள், இதோ எஜமானுக்கு கீழ்ப்படிந்து வேலை செய்கிறவள். அவளுக்கு ஒரு விருப்பம் இல்லை, அவளுக்கு ஒரு இதோ அவளுக்கு ஒரு நோக்கம் இல்லை, அவளுடைய மனது விருப்பம்ன்றது ஒண்ணுமே கிடையாது. இந்த இடத்துல பாருங்க, எல்லாராலும் பயன்படுத்தப்படுகிற, எல்லாருடைய கைக்கும் கீழே இருக்கிற ஆகார், ஆனால் கர்த்தர் அவளை உயர்த்துகிறார். அல்லேலூயா. அன்பான தேவன் அது போதும் என் வாழ்விலே.